அரசு அங்கீகாரம் பெற்ற ஸ்ரீனிவாசா சிட் ஃபண்ட் பிரைவேட் லிமிடெட் எங்களிடம் ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை சீட்டு உள்ளது. இடம் தருமபுரி, கோவை, சென்னை.
ஜனநாயகன் படத்தை பார்வையிட்ட குழுவினர் ஒருமனதாக சான்று வழங்க பரிந்துரைத்தனர் என்று பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சென்சார் சான்று வழங்கக்கூடிய விவகாரத்தில் இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய விசாரணையில் காரசாரமான வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது பட தயாரிப்பு நிறுவனம் சார்பில் ஜனநாயகன் படத்தை பார்வையிட்ட குழுவினர் ஒருமனதாக சான்று வழங்க பரிந்துரைத்தனர். படத்தை பார்த்து முடித்ததும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து பரிந்துரை வழங்க வேண்டும் என்று பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. மாறாக வீட்டுக்கு சென்றுவிட்டு நான்கு நாட்களுக்கு பின் புகார் அளிக்க முடியாது என்றும் பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பிலிருந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. சான்றிதழ் கொடுக்கும் வரை புகார் கொடுத்தது யார் என்பதை பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு தெரிவிக்க கூடாது என்று சென்சார் போர்டு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுதைய தகவல்களை விரிவாக விவரிக்க இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், இப்ப இந்த ஜனநாயகனுக்கு சென்சார் சான்று வழங்கக்கூடிய விவகாரத்தில் தொடர்ந்து காரசார வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருது. ஸோ இப்ப படத்தயாரிப்பு நிறுவனம் தரப்புல சொல்லப்பட்டிருக்கக்கூடியது என்ன, அதுக்கு சென்சார் போர்டு தரப்புல சொல்லப்படுவது என்ன?
கிட்டத்தட்ட இருபது நிமிடமாக பட தயாரிப்பு நிறுவனம் சார்பான கருத்துக்கள் வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. தனி நீதிபதி அனைத்து அம்சங்களையும் ஆய்வு செய்தால் உத்தரவிட்டார், அதில் எந்த தவறும் இல்லை என நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. தொடங்கி தகவல் மட்டுமே ரத்து செய்யப்பட்டது என்றால் சான்று வழங்கும்படி தனி நீதிபதி எப்படி உத்தரவு பிறப்பிக்க முடியும் என நீதிபதி கேள்வி கேட்டார். சென்சார் போர்டு தங்கள் நடவடிக்கைக்கு ஆதரவாக பதிலை எடுத்து வைக்க அவகாசம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் தெரிவித்தார் தெரிவித்திருந்தனர். இந்த வழக்கின் விதிகள் குறித்தே கேள்வி எழுப்பப்பட்டது. விதிகளை ஆய்வு செய்து தனி நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார் எனவும் பட தயாரிப்பாளர் நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டனர். சட்ட விதிகளை விலக்கி பட நிறுவன தரப்புல வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து படத்தை பார்வையிட்ட குழுவினர் ஒருமனதாக சான்று வழங்க பரிந்துரைத்தனர். படத்தை பார்த்து முடித்ததும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து பரிந்துரை வழங்க வேண்டும், மாறாக வீட்டுக்கு சென்று வீட்டு நான்கு நாட்களுக்கு பின் புகார் அளிக்க முடியாது என பட தயாரிப்பு நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சான்றிதழ் கொடுக்கும் வரை புகார் கொடுத்தது யார் என்பதை பட தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்து தெரிவிக்க கூடாது என சென்சார் போர்டு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக சென்சார் தொடர்பான அனைத்தும் வெளிப்படையாக இருக்க இருக்க வேண்டும் என்பது நிதி, அந்த விதி மீறப்பட்டுள்ளது. சான்றிதழ் வழங்கும் நடைமுறையில் வெளிப்படைத்தன்மை கொண்டு வரவே அனைத்தும் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. ஆனால் இந்த விவகாரத்துல டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அனைத்தும் மறுக்கப்பட்டது என திட்டவட்டமாக தயாரிப்பு நிறுவனம் சார்பிலான கருத்துக்களை தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பில் ஆஜராகி இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் பராசரன் வாதிட்டு வருகிறார்.
தற்பொழுதைய தகவல்களை விரிவாக விவரித்தமைக்கு நன்றி மணிகண்டன். இறுதி முடிவு எடுக்கவில்லை என்று ஏற்கனவே இப்ப சென்சார் போர்டு தரப்புல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தற்பொழுது கடந்த இருபது நிமிடங்களாக ஜனநாயகன் பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் காரசாரமான வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தது. அது என்ன என்பதை எமது செய்தியாளர் விவரிக்க கேட்டோம்.
அரசு அங்கீகாரம் பெற்ற ஸ்ரீனிவாசா சிட் ஃபண்ட் பிரைவேட் லிமிடெட் எங்களிடம் ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை சீட்டு உள்ளது. இடம் தருமபுரி, கோவை, சென்னை.